பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் இன்று நம்முடன் இல்லை என்றாலும் அவர்களின் அருளாசி என்றும் நம்முடன் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. எட்டும் அறிவினிலே ஆணுக்கிங்கே பெண் இழைப்பில்லை காண் என்று மகாகவி பாரதியார் சொன்னார். பொறுமை, துணிச்சல் என எல்லாவற்றிற்கும் பெண்குலம் பெருமை சேர்த்து வருகிறது. ஆணுக்கு சமமான சாதனை இல்லை, ஆணை விட அதிகமான சாதனைகளையும் பெண்கள் படைத்து வருகிறார்கள். காரைக்கால் அம்மையார், சாவித்ரி, மண்டோதரி, சீதா என புராண காலத்து பெண்ணரசிகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். சங்ககால காப்பியங்களில் வரலாறு படைத்த கதாபாத்திரங்களையும் பார்க்க முடியும். கல்வி, தலைமை பண்பு, மன்னர்களுடன் தொடர்பு, ஞானிகளுடன் வாதம் என்று பெண்களின் பெருமையை பற்றி பேசிக்கொண்டே போக முடியும். பக்தி இலக்கியமான பெரிய புராணத்தில் 28 பெண்களை பற்றி பேசியிருக்கிறார். சிவனுக்கு பிள்ளைகரை சமைத்த சிறு தொண்டர் மனைவியை மனையறத்தன் வேறாகி என்று சேக்கிழார் புகழ்ந்து பாடியிருக்கிறார். வீரமுடனும் தீரமுடனும் போர்க்களத்தில் போர் புரிந்த வீர மங்கையர்களும் இருந்தார்கள். தனிமையில் ஒரு தேநீர் தயாரித்து அருந்த முடியாத பாரதியார் அந்த நொடியில் நினைத்தது தன் மனைவியாகிய செல்லம்மாவை. வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்க ஒரு பெண்ணால் முடியும். நாட்டையும் வீட்டையும் ஆட்சி செய்யவும் ஒரு பெண்ணால் முடியும். ஒரு தாயாய், மகளாய், மனைவியாய், இல்லத்தரசி என பல வேடங்களை முறையாக தரிக்க ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். சவால்களை தகர்த்தெறிய ஒரு பெண்ணால் மட்டுமே முடியும். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் கூறும் போது, ஒரு கணவன் இறந்த பெண் தன் குழந்தைகளை முறையாக வளர்த்தெடுப்பாள். ஆனால் ஒரு ஆணால் அது முறையாக முடிவதில்லை. பெண்கள் தான் நாட்டின் கண்கள். இந்த சமுதாயத்தில் ஒரு பெண் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் கூறும் போது, இந்த பூமி தாயே ஒரு பெண்தானே, அவள் இல்லை என்றால் இந்த பூமியில் ஒரு ஜீவனும் வர முடியாது என்று சொல்லுவார்கள். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பார்க்கப்பட வேண்டும். ஆண்களுக்கு பெண்கள் அடிமைகள் இல்லை. தைரியம் நிறைந்தவர்கள் தான் பெண்கள். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, ஒரு பெண் கடைக்கு சென்று ஒரு பொருளை வாங்கினால் அந்த பொருளின் விலையை குறைத்து பேரம் பேசி வாங்கி கொண்டு வருவாள். ஆனால் அதை எளிதில் ஒரு ஆண் செய்துவிட முடியாது. பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையை ஒழித்துவிட வேண்டும். பெண்ணுக்கு சமுதாயத்தில் பாதிப்புகள் அதிகம். அதனால் மட்டும்தான் கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. கட்டுப்பாடுகள் அடிமைத்தனத்தின் வித்தாக மாறிவிடக் கூடாது. கட்டுப்பாடுகள் பெண்களை வேலி போட்டு காப்பாற்ற வேண்டும். எல்லா தடைகளையும் தாண்டி செல்பவர்கள் தான் பெண்கள். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, இந்தியாவில் நதிகளுக்கு கூட பெண்களின் பெயரை வைத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? தடைகளை தாண்டி பாயும் நதி போலவே ஒரு பெண்ணால் தடைகளை தாண்டி ஜெயித்து காட்ட முடியும். அவளுக்கு அந்த வல்லமை இருக்கிறது என்பதை காட்டத்தான். ஒரு சன்னதி உருவாக வேண்டுமென்றால் பெண் தான் அடிப்படை. இல்லை என்றால் மானுட ஜனனமே இருக்க முடியாது. பெண்மையை போற்ற வேண்டாமா? மாதராய் பிறந்திட மாதவம் செய்திட வேண்டும். மானுட சமுதாயம் இயங்க வேண்டுமென்றால் பெண் என்ற சக்தி தேவை. இறைவனின் அழகான படைப்புத்தான் பெண். அன்பின் மறு உருவம் தான் பெண். பிரச்சனைகளை களைந்து வெற்றி காண்பவள் தான் பெண். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது ஒரு வீட்டிற்கு விளக்கேற்ற ஒரு பெண்ணைத்தான் அழைக்கிறார்கள். பெண் என்பவள் கடவுளின் மறு உருவம் என்று சொல்லுவார்கள். பொறுமை, சகிப்பு, இரக்கம், தியாகம் என எல்லாவற்றிற்கும் ஆணிவேராயிருப்பவள் பெண். உடலளவில் மென்மையாக இருந்தாலும் மனதளவில் வலிமை மிக்கவள். குழந்தைகளை சிறப்பாக பராமரிக்க ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். ஆணாதிக்கம் பெண்களை அடிமையாக பார்க்கிறது. ஒரு பெண் இல்லாத ஊரில் வாழ்பவன் ஒரு மனிதனாகவே இருக்க முடியாது என்று சொல்லுவார்கள். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தார் பாரதி. பொதுவெளியில் பெண்கள் சாதிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. கனவு, விடாமுயற்சி, கடின உழைப்பு என எல்லாவற்றையும் விதைத்து வெற்றியை சேர்க்கிறார்கள். கண்ணில் பட்ட தெய்வம் தான் பெண்கள். தன்னையும் தன் குடும்பத்தையும் முன்னேற்ற அனுதினமும் இயந்திரமாக உழைப்பவர்கள் தான் பெண்கள். பெண்களை வீட்டுப்படி தாண்டக்கூடாது என்றது இந்த சமூகம். ஆனால் இன்று பெண்கள் விண்ணில் கூட வெற்றி கொடியை நாட்டிவிட்டார்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் போய் இன்று பெண்கள் இல்லாத துறையே இல்லை. பெண் என்பவள் சக்தியின் அம்சம், சர்வ வல்லமை படைத்தவள். அறிவை வளர்க்கும் கல்விக்கூடங்களில் கூட பெரும்பான்மையானவர்கள் பெண்கள் மட்டும்தான். ஏனென்றால் அவர்களுக்கு பொறுமை அதிகம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, உன்னை நீ தேடு, ஆன்ம சக்தியை விட்டு விடாதே. பெண் என்பது புனிதமான பெயர். உயிர் போற நிலையில் இருக்கும் தன் கணவனை காப்பாற்ற ஒரு மனைவியால் மட்டும்தான் முடியும். ஆணுக்கு கட்டுப்பாடுகள் இந்த சமுதாயத்தில் இல்லை, பெண்ணுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதனால் ஆணாதிக்கம் அவளை அடிமையாக பார்க்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொல்லுவார்கள். பெண்களை மதிப்போம். பெண்கள் தன் கலாச்சாரத்தின் அடிப்படையில் பலவிதமான வித்தியாசமான மாங்கல்யத்தை அணிந்து கொள்கிறார்கள். அதே போலவே நம் குருவின் அடிப்படையில் தான் நம் நடை உடை பாவனை இருக்கிறது. நல்ல குருவை கண்டுபிடிப்போம், ஞானத்தை பெறுவோம், நமக்குள் நம்மை நாம் தேடுவோம், நம்மை கண்டுபிடிப்போம். நன்றி.